நம்ம கிட்ட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சார் ஈசி எங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, ஈசி இல்லை, ஈசி இல்லைன்னா என்ன, ஈசி எப்படி எடுக்கிறது, ஈசி ஏன் முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ரெகுலர் ஃபாலோவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்க. சரி, நீங்கள் நியூ யூஸராக இருந்தால் லேண்டை பற்றி நாங்கள் நிறைய சொல்லிட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நாலேஜுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈசினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு Encumbrance Certificate அப்படின்னு நம்ம நிறைய இதுக்கு முன்னாடியும் வீடியோ போட்டுருக்கிறோம் ஈசியை பற்றி. இப்போ ரெகுலராக ரீசெண்டாக இருக்கிற யூசர்ஸ் கேட்டே இருக்காங்கிறதுக்காக இன்னொரு வீடியோ நம்ம போடுறோம். எதுக்காக அப்படின்னா, ஈசி எடுத்து நீங்கள் பார்க்கும்போது பாஸ்ட் ஓனர் யாரு, அவங்க பேர்ல ஏதாவது கோர்ட் கேசஸ்லாம் ஏதாவது இருக்குதா, இல்லை லிட்டிகேஷன் உள்ள ப்ராப்பர்ட்டியா அப்படிங்கறத ஈஸியில ஈஸியா நீங்க ஃபைன் பண்ணிட முடியும். அது போக பாஸ்ட் ஹிஸ்டரிஸ்ல என்ன, ஒரு ஒரு டென் இயர்ஸ் ஈஸி எடுக்கலாம், தேர்ட்டீன் இயர்ஸ் ஈஸி எடுக்கலாம். ஸோ பதிமூணு வருஷமா இந்த நிலம் யாரோடது, யாருக்கிட்ட இருந்து யாருக்கு வந்தது, இது எல்லாத்தையுமே நீங்க ஈஸியில கண்டிப்பா செக் பண்ணிக்க முடியும். இதை நீங்க ஈஸியா ஆன்லைன் போர்ட்டல்லே எடுத்துக்கலாம். டிஎன் ரெஜினெட், அதாவது டிஎன்ஆர்இஜிஐஎன்இடி அப்படிங்கிற ஒரு போர்ட்டலுக்குள்ள போயிட்டு நம்ம ஈஸியா எடுத்துக்க முடியும். இது சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் ரெக்கார்டு. நீங்க இதை ஈஸியா ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இது ஏதாவது தேவை அப்படின்னா சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு லிங்க் கமெண்ட்ல ஷேர் பண்றோம். சரி, இப்போ வந்து ஈஸினா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஈஸி எதுக்கு நெசசிட்டி, ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஈஸிங்கிறத நீங்க நினைக்கலாம் ஒரே ஒரு பேப்பர் இதுக்கு போய் நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு. இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. உங்களோட பல லட்சம் ரூபாய்க்கான சொத்து அப்படிங்கிறதுக்கான ஒரு தேவை என்ன அப்படிங்கிறது ஈஸி எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அந்த ஒரு பேப்பர் அப்படிங்கிறது உங்களோட பல லட்சத்தையும் சேவ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஒரு வேளை திடீர்னு அந்த ப்ராப்பர்ட்டியில மார்க்கேஜ் கூட இருந்திருக்கலாம், அதை நீங்க கவனிக்காம டக்குன்னு போய் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா பின்னாடி நாள் அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நின்று நீங்க கோர்ட்டு கேஸு இல்லை வாங்கினவர் ஏமாத்திட்டாரு, மிடில்மேன் போய் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஈஸியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதுலேயும் மிக முக்கியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓனர்ஷிப் ப்ரூஃப் வந்து மஸ்ட் தேவை. அதுதான் வந்து ஷோஸ் கரெக்ட் லீகல் ஓனர் யாரு அப்படிங்கிறத காட்டும். அடுத்தது லிட்டிகேஷன் செக். இப்போ ஏதாவது கோர்ட் கேஸ் இருக்குதா, லோன் இருக்குதா, டிஸ்பியூட் இருக்குதா அப்படிங்கறது இதுல தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சேஃப் பையிங்காகவும் இதை நம்ம பார்க்கலாம். ஏன் சேஃப் பையிங் தேவை அப்படின்னா, ஒரு டூப்ளிகேட் காப்பி இல்லாம ஒரு ஃப்ராடுலண்ட் இல்லாம நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதுதான். அடுத்தது என்ன அப்படின்னா லோன் ப்ராசஸிங். பேங்க் வந்து எப்பவுமே ஈஸி அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து கேட்பாங்க. நீங்க பேங்க் ப்ராசஸ் போகணும் அப்படின்னா ஈஸி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அதை வச்சு தான் உங்களுக்கு லோனே அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணி தர முடியும். ஒரு பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா கூட கண்டிப்பா ஈஸிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க வேணும் இல்ல பின்னாடி செக் பண்ணிக்கணும் அப்படின்னா கூட ஆஃப்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட அந்த ஈஸிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஈஸி இல்லாம ப்ராப்பர்ட்டி வாங்குறது அப்படிங்கிறது நான் இவ்வளவும் சொன்னதுக்கப்புறம் இந்த கேள்வி உங்க மனசுல தோணுச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க. சரி, அப்படி இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், ஏன் இம்பார்ட்டன்ட்னு பார்க்குறோம், இதெல்லாம் பார்க்குறோம். அந்த ஈஸியில் அப்படி என்னதான் இருக்கும் அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தான் இருக்கும். நீங்க செக் பண்ணிக்கலாம். அதுல ப்ராப்பர்ட்டியோட டெஸ்கிரிப்ஷன் இருக்கும், சர்வே நம்பரா இருக்கட்டும், ஏரியாவா இருக்கட்டும், லொகேஷனா இருக்கட்டும், ப்ரீவியஸ் ஓனரோட நேம் இருக்கும், சேல் டீட் டாக்குமெண்ட்டோட நம்பர் இருக்கும். அது வந்து கிஃப்டா வந்ததா, இல்லை மார்க்கேஜ் ஏதாவது இருக்கா, இல்லை கோர்ட் ஆர்டர்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறது இருக்கும். இது போக ரொம்ப முக்கியமாக டிரான்சாக்ஷன் டேட்ஸ், எப்பெல்லாம் இந்த டேட்ல இந்த ஓனர்கிட்ட இருந்து இந்த ஓனர்கிட்ட மாறுச்சு அப்படிங்கிற ஒரு டிரான்சாக்ஷன் டேட் கண்டிப்பாக இருக்கும். அப்படி எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பாக வந்து நில் ஈசி அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுக்கணும். அந்த நில் ஈசி அப்படிங்கிறது நோ என்கம்பரன்ஸ் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால அதையும் நீங்க கண்டிப்பாக செக் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் எப்பவுமே உங்களோட சொத்துக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா நம்ம பல லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு சொத்து வாங்குறோம் அப்படின்னா அது இன்னொரு சங்கதியினருக்கு கொடுத்துட்டு போறதுக்காக இருக்கும். அதை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சின்ன சின்ன செக்ஸ் எல்லாம் நம்ம வந்து செஞ்சுக்கிறோம். சரி, இதெல்லாம் வந்து பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்குது இல்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷங்க, உங்களோட டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குனீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். சரி, இந்த ஈஸி அப்படிங்கிறது ஈஸியாக ஆன்லைனில் எடுத்துக்க முடியுமா அப்படின்னா ஈஸியே ரொம்ப ஈஸி இன்னைக்கு. அது எப்படி ஆன்லைனில் கொண்டுக்கலாம்னா கவர்மெண்ட்டே வந்து அதுக்கான போர்ட்டல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி தான் T N Reginet dot G O V dot in அந்த போர்ட்டலுக்குள்ள உள்ள போயிட்டு ஸோ ரெஜிஸ்டர்டு நியூ யூசராக இருந்தால் அதை ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கிளிக் என்கம்பேரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. வியூ ஈசி அப்படின்றத கொடுங்க. அதுல செலக்ட் என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கொடுங்க. சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கொடுங்க. வில்லேஜ் சர்வே நம்பர் கொடுங்க. சூஸ் your range, உங்களோட ரேஞ்ச் என்ன அப்படிங்கறத சூஸ் பண்ணிக்கோங்க. ரேஞ்ச் மீன்ஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இருபத்தஞ்சா, பத்து வருஷத்துக்கு வேணுமா, இருபது வருஷத்துக்கு வேணுமா அப்படிங்கிறத கொடுங்க. தென் கிளிக் சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ஈசி அப்படிங்கிறது ஒரு பிடிஎஃபா உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல பண்ணிட முடியும். இதுக்கெல்லாம் வந்து தயவு செஞ்சு வெளியில போய் தேடுறேன், இல்லை அங்கே போய் கேட்குறேன், இங்கே போய் கேட்குறேன்லாம் கேட்காதீங்க. நீங்களே ஒருக்கா முயற்சி பண்ணி பாருங்க. இந்த உலகத்துல ஏன் தோத்து போறாங்க நிறைய பேர் அப்படின்னா முயற்சி அப்படிங்கிறத பண்ணாம இருக்கிறதுனால மட்டும்தான் தோத்து போறாங்க. ஸோ அந்த முயற்சி தயவு செஞ்சு இந்த லேண்ட் விஷயத்துலாம் வேற யார்ட்டையுமே கொடுக்காதீங்க. இல்லை நல்ல ஒரு லீகல் அட்வைசரோ இல்லை லீகல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கள போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. சும்மா அந்த பெய்டுல விற்கிறாங்க, ஒரு முந்நூறு ரூபாய்க்கு ரெடி பண்ணி தந்தாரு, ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்பாம நீங்களே பாருங்க. இன்னைக்கு நிறைய வந்து இன்னைக்கு மொபைல்லேயே நீங்க எல்லாமே வச்சிருக்கிறீங்க. ஸோ எல்லாத்தையும் நீங்க இன்ஸ்டன்டா ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல உங்களால எல்லாத்தையுமே செக் பண்ணிட முடியும். ஸோ இதுவும் ஈஸி தான். நீங்க கண்டிப்பா இதை நீங்களே செக் பண்ணி பாருங்க. இல்லாட்டி ஒரு நல்ல லீகல் ஒப்பீனியனரா பார்த்து கேளுங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப் சைடு. சரி, இந்த ஈஸி வச்சு ஒரு பையருக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க வாங்க போறது ஃபிளாட்டா இருக்கலாம், இல்லை பிளாட்ஸாக இருக்கலாம், இல்லை லேண்டாக வேணாலும் இருக்கலாம். இது எப்படிலாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும், இல்லை என்னென்னலாம் டிப்ஸ் நீங்கள் எங்கிட்ட இருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஈஸி பதிமூணு வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் வரையும் ஈஸி கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஓனர் பேர் தான் இருக்கா அந்த ஈஸியில் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏதாவது லிட்டிகேஷன் இருக்குதா, இல்லை மார்க்கேஜ் இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். ஓனர்கிட்ட உங்களோட ஈஸி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அந்த ஈஸியும் இதுவும் ஒத்து வருதா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணுங்க. இன்கேஸ் ஏதாவது ஃபால்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக யோசிச்சு ஒரு லீகல் ஒப்பீனியன் போய் சார் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது சார் என்ன பண்ணுறது அப்படின்னு கேளுங்க. நிறைய பேர் வந்து இந்த லீகல் ஒப்பீனியன் அப்படிங்கிறத செக் பண்ணுறதே கிடையாது. ஸோ நான் இவர் சொன்னார், இவர் ட்ரஸ்டடு, இந்த ட்ரஸ்டட் இதெல்லாம் வேலைக்காகாது. ட்ரஸ்டட்ல இத்தனை ட்ரஸ்டட் இருந்திருந்தா எதனால கோர்ட்டு கேஸ்னு எல்லாரும் வந்து நிக்க போறாங்க? ஏன் லிட்டிகேஷனே ஒன்று வரப்போகுது? ஸோ அந்த கோர்ட்டு கேஸ்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து ஒரு லீகல் ஒப்பீனியனர் பார்த்து தயவு செஞ்சு கேளுங்க அப்படின்னு எல்லா வீடியோலேயும் சொல்றது அதுதான். ஏன் இந்த லீகல் ஒப்பீனியன் பார்க்கணும், அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ் சார் இவர் இழுக்கிறாரு சார், அவர் இழுக்கிறாரு சார், சார் பத்து வருஷம் ஆகுது சார், இருபது வருஷம் ஆகுது சார், அதுக்கு முறையா ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி ஒரு லீகல் ஒப்பீனியன் பார்த்துருக்கலாமா வாங்குறதுக்கு முன்னாடி? டெம்ட் ஆகாதீங்க. ஒரு இடத்த காட்டினா அதுக்கப்புறம் அறிவை பெற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு இடம் வாங்கும்போது அந்த சொத்து உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். லீகல் ஒப்பீனியனர் பார்க்கறது மஸ்ட். ரொம்ப முடிவாக என்ன சொல்லணும் அப்படின்னா, ஈஸி அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில ரொம்ப ஈஸி. அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. தெரிஞ்சுக்கல அப்படின்னா அது அந்த ஈஸியே ரொம்ப கஷ்டமா உங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை கூட உருவாயிரும். தயவு செஞ்சு ஒரு லீகல் ஒப்பீனியனரை பார்த்து ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. ஈஸி இல்லாமல் வாங்காதீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலிஸோ இல்லை யாராவது ரிலேட்டிவ்ஸோ ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நாங்கள் தொடர்ந்து சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம ஒரு நிலம் வாங்கணும் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு பணம் மட்டும் போதாது, அறிவும் தேவை. அந்த அறிவை தான் நம்ம Land Deals channel வாயிலாக நம்ம கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு இந்த மெசேஜை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி அப்டேட் பண்ணிக்கோங்க எப்போவுமே. நன்றி.